வணக்கம் அன்பர்களே. மாதங்களில் சிறந்த மார்கழி திங்களில் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்கள் குறித்தும் அதற்கான விளக்கம் குறித்தும் சிந்திப்போம். கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்பது ஆன்றோர் வாக்கு. திருமாலின் திருவருளால் 12 ஆழ்வார்கள் அருளிச் செய்தது 4000 திவ்ய பிரபந்தம். இதில் ஆண்டாள் அருளிய திருப்பாவை சிறப்பானதாக போற்றப்படுகிறது. பாவை என்றால் பெண் என்று பொருள். பாவையரை வலித்து பாடுவது பாவைப்பாட்டு. அந்த வகையில் தமிழில் முதன் முதலாக பாவை நூலை பாடியவர் ஆண்டாள். கன்னி பெண்கள் பாவை நோன்பு இருந்து திருமாலின் திருவருளை பெற்று வாழ்வில் வளம் பெறலாம், நலம் பெறலாம், வெற்றி பெறலாம் என்று ஆண்டாள் உறுதியாக கூறுகின்றார். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டு சொல்கின்றார். இந்த முதல் பாசுரத்தில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், திங்கள் என்பது மாதத்தை குறிக்கின்றது. மதி நிறைந்த நன்னாள் அதாவது முழு நிலவு ஒளிரக்கூடிய பௌர்ணமி நாள். நேரிழையீர் என்றால் அழகிய நகைகளை அணிந்த பெண்கள் என்பதாகும். ஏறார்ந்த அப்படின்னா அழகான என்பது பொருளாகும். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி மேகம் போன்ற நிறம், மேகம் போன்ற நிறத்தை உடையவன். கதிர்மதியம் சூரியன் சந்திரன் போல் முகத்தை உடையவன் என்று திருமாலை ஆண்டாள் இங்கு சிறப்பித்து கூறுகின்றார். வேதம் அனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகிற கோதை தமிழ் என்கின்ற திருப்பாவையின் முதல் பாடல் இது. இதன் மூலம் பாவை நோன்பு நோக்கும் காலம் மார்கழி மாதம் என்பதும் நம்மால் அறிய முடிகின்றது. சரி, இனி இந்த பாசுரத்திற்கான சிறு விளக்கத்தை பார்ப்போம். மார்கழி திங்கள் மதியடைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். மார்கழி மாதம் முதல் நாள், அதுவும் எப்படிப்பட்ட நாளாம்? மாதங்களில் மார்கழி சிறந்தது. அந்த மார்கழி பிறப்பே ஆண்டாள் பாடும்போது முதல் நாளே மதி நிறைந்த முழு நிலவு ஒளிர்கின்ற பௌர்ணமி நாளாம். அப்படிப்பட்ட அந்த நாளில் நாம் அனைவரும் கூடி மார்கழி நீராடலாம் வாருங்கள் என்று அந்த சிறுமியர்களை அழைக்கின்றார்.
அந்த சிறுமியர்களை குறிப்பிடும்போது எப்படி சொல்கின்றார் பாருங்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். ஆய்ப்பாடி கண்ணன் அவதரித்த ஊர். கண்ணன் அவதரித்த பிறகு அவன் கைப்பட்டு அவன் திருப்பாதம் பட்டு அந்த ஊர் எப்படி இருக்கான்? பசு, எருமை, ஆடு என மூன்று வகையான கால்நடைகள் நிறைந்த பாலும் தயிரும் வெண்ணையும் மிகுந்து செல்வம் வளமிக்க ஒரு ஊராக திகழ்ந்ததாக ஆண்டாள் நாச்சியார் இங்கு கூறுகின்றார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஆய்ப்பாடியில் செல்வ குடும்பத்தில் பிறந்த சிறுமியர்களே, வாருங்கள், நாம் அனைவரும் கூடி மார்கழி நீராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாமா? நீராட விருப்பமுடையவர்கள் அனைவரும் வாருங்கள் என்று அழைப்பதாக அமையப்பெற்றுள்ளது. அடுத்து கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். கூர்மையான வேலாயுதத்தை கைகளில் கொண்டவனும் கொடிய போர்த்தொழிலில் வல்லவனுமான நந்தகோபரின் திருமகனான கண்ணன் எப்படிப்பட்டவனா? தந்தையிடத்தில் அடக்கமான பிள்ளை போலும், தாய் யசோதையிடம் குறும்புக்கார இளம் சிங்கக்குட்டியாகவும் இருப்பானா, சுட்டியா. அடுத்து பாருங்க, கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். அந்த கண்ணன் எப்படிப்பட்டவனாம்? மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனாம். சிவந்த கண்கள் அவனுடையது. அதுபோல சூரியன் சந்திரன் போன்று ஒளி வீசக்கூடிய முகத்தை புரிந்தவன் என்று கண்ணனுடைய தோற்றத்தை கார்மேனி செங்கன் என்று சிறப்பித்து கூறுகின்றார். அதாவது சூரியன் வெப்பத்தை குறிக்கக்கூடியது, வெம்மைத்தன்மையை குறிக்கக்கூடியது. சந்திரன் குளிர்ச்சி தன்மையை குறிக்கக்கூடியது. அப்படி இரண்டு தன்மைகளையும் கொண்ட முகத்தை உடையவனாக கண்ணனை கதிர் மதியம் போல் முகத்தான் என்று ஆண்டாள் சிறப்பித்து கூறுகின்றார். கண்ணன் விரோதிகளிடத்து வெம்மையை காட்டக்கூடியவன். அவனை நாடும் நல்லவர்களிடத்தும் அடியார்களிடத்தும் சந்திரனை போன்ற குளிர்ச்சி தன்மையை காட்டக்கூடியவன் என்பதாக இது அமையப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட பரம்பொருளான நாராயணன், அந்த நாராயணனை நாம் மார்கழியில் நோன்பிருந்து நீராடி வழிபட்டால் அவன் நமக்கு நல்ல பலனை அருள்வான். அதன் பயனாக உலகோர் நம்மை புகழ்வார்கள், வாருங்கள் நீராட என்று அழைப்பதாக இந்த பாடல் அமையப்பெற்றுள்ளது.